தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு காமராஜர் ஐயா பேரன் கழனி வீரனின் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டின் அடிமுறை விளையாட்டுகளில் எத்தனையோ விளையாட்டுகள் இருக்கிறது. அதில் மிக மிகவும் முக்கியமான ஒரு விளையாட்டாய் கருதப்படுவது கராத்தே. அந்த கராத்தே விளையாட்டை மேம்படுத்த வேண்டும். அதே மாதிரி கராத்தே என்பது எந்தவித ஆயுதமும் இல்லாமல் தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு வீர விளையாட்டு என்பதும், மிக தொன்மையான விளையாட்டு என்பதும், தற்காப்பு கலையின் வளர்ச்சியை மேம்படுத்த வேண்டும் என்பதும் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாய் வைக்கின்றோம். உதயநிதி என்ன உங்களுடைய தலைமைச் செயலகத்துக்கும் அனுப்புகிறேன், உங்களுக்கும் அனுப்புகிறேன், எல்லா நபர்களுக்கும் அனுப்புகிறேன். ஒரு இதை வந்து தூரிதப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கராத்தே வீரர்களை சிறப்பிக்கும் விதமாக கராத்தே விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணும். ஏன்னா நீங்கள் தான் விளையாட்டுத்துறை அமைச்சர். ஆஹ் வீர விளையாட்டான கராத்தேக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் கராத்தே விளையாட்டை வந்து புறக்கணிப்பதாக ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. கராத்தே விளையாட்டில் தனசேகரன் என்ற ஒரு கராத்தே வீரர் காவல காவல்துறையில் பணிபுரிந்தவர். அவர் வந்து எனக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. கழனி வீரன் இதை வந்து உதயநிதி அண்ணாச்சி அவர்களுடைய பார்வைக்கு கொண்டு போனோம், அவங்க தான் விளையாட்டுத்துறை அமைச்சர், அவங்களுக்கு இந்த பார்வை அஹ், செயல்பாடுகளை கொண்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை ஏற்று நான் இத்தருணத்தில் இந்த பதிவை கொடுக்குறேன். உடனடியாக இதற்கு தூரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒட்டுமொத்த கராத்தே வீரர்களையும் ஒன்று சேர்த்து இதற்கான நடவடிக்கை எடுக்க செய்யப்படும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நாங்கள் தகவல் கொடுக்கும்போதே நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை பண்ணுது பண்ணுறீங்க. அது வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். இதுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. வீர விளையாட்டான அடிமுறைக்கு மிக முக்கியமான ஒரு செயல்பாடு கராத்தே. அந்த கராத்தே விளையாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. இது தாழ்மையான வேண்டுகோள். ம், கராத்தே வீரர்கள் நிறைய பேர் கோரிக்கை வைக்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். நன்றி. சரித்திரத்தில் மிகப்பெரிய ஒரு மாறுதல் வர வேண்டும் என்பதற்காக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சீரிய எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை.